நாமளே யோசிச்சு பார்க்கணுங்க. அந்த போதை ஊசியை பயன்படுத்துறதுக்கு யார் கத்துக் கொடுத்தா, அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற மெத்தட்ஸ்லாம் யாரால சொல்லிக் கொடுக்கப்பட்டது, அது எவ்வளவு காலமாக இவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க, எந்த இடத்துல ஒட்டுமொத்தமா கிடைக்குது, யார் அதை பண்றா, இது ஒரு பெரிய நெட்வொர்க்கா இருந்திருக்கணும். நிச்சயமாக அந்த நெட்வொர்க்கை இவங்களுக்கு தெரியாமலா இருக்கும் காவல்துறைக்கு. நான் கேட்கறது அதுதான். எந்தெந்த போதைப் பொருள் எங்கெங்க இருக்குன்னு ஊர்ல உள்ள எல்லாருக்குமே தெரியுதுங்க. ஆனா காவல்துறைக்கு தெரியாதா? காவலர்களுக்கு தெரியாதா? நீங்க ஒரு பிரபலம், ஒரு நட்சத்திரம், அவரோட பிறந்த நாள் 365 நாள் நாங்க கொண்டாடுறோம் அப்படிங்கிறது இது ஒரு நல்ல தகவல் கூட கிடையாது. நல்ல தகவல் கிடையாது. நீங்க கொண்டாடிக்கிறதுக்கு உங்களோட நிர்வாகிகளோ நீங்க வந்து கொண்டாடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு எல்லை இருக்கு. நம்ம எல்லாமே சிந்திக்கக்கூடிய இடத்துல சிந்திக்கிற மக்களாக மாத்தணுங்கிறதுக்காக தான் என்னை போன்றவர்கள்லாம் பேசுறோம். ஆனா உங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, அவருக்கு எதிராக பேசுறோம், இவருக்கு எதிராக பேசுறோம்லாம் நாங்க சொல்லல. அந்த இடத்துல யார் இருந்தாலும் rajeswaripriya இப்படிதான் பேசுவேன். udhayanithi அவர்களை துணை முதல்வராக்குறது அப்படிங்கிறது அவர்களுடைய பிரதான கொள்கை. அது பிரதானமாக திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே அவர்களுடைய நோக்கமே, இலக்கே எப்படி இவரை எம்எல்ஏ ஆக்குறது, அவரை எப்படி மினிஸ்டர் ஆக்குறது, அவரை எப்படி அடுத்து துணை முதல்வராக மாத்துறது, இதுதான் அவர்களுடைய திட்டமே. மக்களுக்கான திட்டங்கள் எல்லாம் விட இந்த திட்டத்துல தான் வேகமா திமுக செயல்பட்டு இருக்கு. அதுல அது ஒன்றும் ஒரு பெரிய ஆச்சரியத்தையோ ஒரு வியப்பையோ எல்லாம் ஏற்படுத்தல. இந்த அளவுக்கு மோசமாக திமுக அரசு இருக்கும்னு யாருமே நினைச்சு பார்க்கலங்க. பொதுவாகவே சொல்றேன், மிகவும் மோசமான நிலை. நிர்வாகத்திறன் என்பது ஒரு துளி கூட இல்லாத முதல்வராகத்தான் ஸ்டாலின் அவர்கள் பார்க்கப்படுகிறார். அப்ப கிட்டத்தட்ட 30-40% இங்க திமுக ஆட்சியில வந்து 30-40% போதைப் பொருள் பயன்படுத்துறவங்க உருவாக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 70% டாஸ்மாக் மது யூஸ் பண்றவங்களா இருக்காங்க. இப்படியே இதே நிலை தொடர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா எங்க போய் முடியும்னு தெரியல. இதை கட்டுப்படுத்துவதற்கு ஒண்ணு மக்கள் வந்து எழுச்சி பெற்று போராட்டம் ஆர்ப்பாட்டத்துல இறங்கணும், அல்லது அரசு தயவு செய்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். எல்லை இல்லாத போதைப் பொருள் புழக்கம், சொல்ல முடியாத கொலை குற்றங்கள், எங்கு பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு தினம் தினம் கொலை செய்திகள் தான் அதிகமா இருக்கு பத்திரிகைகள்ல படிக்கும் போது. அப்ப இது மாதிரியான நிலையை உருவாக்கிட்டு எதற்குமே நீங்க வந்து ஒரு வேகமான நடவடிக்கை எடுக்கல. ஒரு முஸ்லிம் அமைப்பு தலைவர் கூட இன்னைக்கு சொல்லியிருக்காரு, irfan மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுங்க, இது தேவையில்லாத ஒன்று, இது மாதிரியான முன் உதாரணங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக நடவடிக்கை எடுங்க, இல்லைன்னா இது தொடரும்.
Tnnews24 digital நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் திருமதி rajeswaripriya அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கு உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா தவெக, அதாவது தமிழ்நாடு வெற்றி கழகம் சார்பாக வந்துட்டு உணவெல்லாம் வந்துட்டு வழங்கிட்டு வராங்க vijay கட்சி சார்பாக. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஒரு கருத்து வந்து பதிவிட்டிருக்காரு மேம். ஒருவருக்கு பிறந்தநாள் வந்துச்சு அப்படின்னா ஒரு 10 நாள் 5 நாள் கொண்டாடுவாங்க, அதனால தளபதி vijay பிறந்தநாள் மட்டும்தான் நிர்வாகிகள் 364 கொண்டாடிட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன?
முதல்ல வந்து அவர் கட்சியா தொடங்கி தவெகவா அந்த கட்சி சார்பா அன்னதானம் அப்படிங்கிறத வந்து போஸ்டர் அடிச்சு எல்லா இடத்துலையும் ஒட்டி அதை வந்து ஒரு விளம்பரம் பண்றாங்கல்ல, அதுவே வந்து சரியானதா நான் பார்க்கலங்க. ஏன்னா அன்னதானம் அப்படிங்கிறது எல்லாரும் பண்ணலாம், நல்ல விஷயம்தான், யாரும் அதை ஒன்றும் தவறா சொல்லலை. ஏன்னா அவர்கள்ட்ட அந்த அளவுக்கு வருமானம் இருக்கு, சேவை செய்யணும்னு நினைக்கிறவங்க அன்னதானம் கொடுக்கறது எல்லாரும் பண்றாங்க, நிறைய பேர் பண்றாங்க. இவர் மட்டும் இல்லை, அவங்கவுங்களுக்கோட வசதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே ஒரு துணை நடிகருமே பண்றாங்க, பிற துறைகளை சார்ந்தவர்களும் பண்றாங்க. இது ஒரு சாதாரண ஒன்று தான், இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அரசியல் கட்சி என்ன நினைக்கணும்னா, பட்டினியை எப்படி ஒழிப்போம், வருங்காலத்துல தமிழ்நாட்டுல பட்டினியே இருக்கக்கூடாது, அந்த நிலையை எப்படி உருவாக்குவோம் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழித்திட்டம் இருக்கா, ஒரு திட்டம் இருக்கா, எப்படி செயல்படுத்துவோம், அதை நோக்கி பேசுறாரு, அதை நோக்கி ஏதாவது பண்றாங்கன்னா அதை நம்ம பெருமையா பார்க்கலாம், பேசலாம், அது குறித்து நம்ம விவாதிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இங்க அம்மா உணவகம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து ஒன்றும் பெரிய ஒரு ரூபாய்க்கெல்லாம் இட்லி கிடைச்சிச்சு, அதற்கும் அன்னதானத்துக்கும் ஒன்றும் ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாதுன்னு நான் சொல்ல வரேன். எப்படி இருந்தாலுமே இந்த ஒரு நாளைக்கு அன்னதானம் கொடுக்கறது, பரிசு பொருள் கொடுக்கறது, இதெல்லாம் அரசியல் கிடையாது. இது ஒரு NGO செய்யக்கூடிய வேலை. இது எல்லா NGOவுமே அவங்கவுங்களுக்கு வெப்ப புடவை கொடுக்கணும், பெண்களுக்கு கொடுப்பாங்க, என்ன கொடுக்கணும், அந்த மாதிரி அந்தந்த சமயத்திற்கு ஏற்றார் போல உதவிகளை செய்வது. அந்த உதவியினால ஒரு நாள் அந்த அந்த ஒரு நாள் ஒரு வேளை பட்டினி அப்படி அந்த ஒரு வயித்தை வந்து நம்ம நிரப்பலாம், அவ்வளவுதான். இதற்கு அடுத்து என்ன அப்படிங்கிற இடம் தான் அரசியல். அந்த அரசியல் அப்படிங்கிறதுக்குள்ள vijay அவர்கள் எந்த அளவுக்கு இருக்காருங்கிறதே நமக்கு தெரியாது. ஏன்னா இன்றைக்கு 17 வயது சிறுவன் போதை ஊசி போட்டு இறந்து போயிட்டான். இந்த செய்தி வந்து புளியந்தோப்பு பகுதியில் இறந்துட்டாங்கிற செய்தியை பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கு. இந்த அதிர்ச்சி அப்படிங்கிறது ஏன் அவர்களுக்கெல்லாம் இல்லை? இந்த அதிர்ச்சி அவங்க ஏதாவது ஒரு வகையில ஒரு அறிக்கை கொடுக்கலாம், அல்லது ஒரு இளைஞர்களுக்கு ஒரு சின்னதா ஒரு நிமிடம் பேசி, உங்களோட பாட்டு குறித்து பேசுறீங்க, உங்களோட படம் குறித்து பேசுறீங்கல்ல, அது மாதிரி இந்த போதை ஊசிக்கு, இந்த போதை மாத்திரை, போதை மருந்து, போதை பொருள்களுக்கு எதிராக ஒரு நிமிடம் பேசி நீங்க ஏதாவது ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கீங்களா? கட்சி தொடங்கிய பிறகு வச்சுக்குவோம். நீங்க அதற்கு முன்னதாக நடிகர் உங்களுக்கும் சமூகத்துக்குமான தொடர்பு அப்படிங்கிறத நீங்க ஏற்படுத்திக்கல, அதை விட்டுருவோம். இப்போது நீங்க கட்சி சார்பாக அன்னதானம் செய்றீங்க போது கட்சி சார்பாக என்னவெல்லாம் செய்ய வேணும்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை செய்வதை விடுத்து நீங்க அன்னதானம் செய்யறேன், பரிசு கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்களை வந்து மக்கள் முன்பு மாதிரி இல்லை. நீங்க பேசுறதா இருந்தாலும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் 365 நாளும் பிறந்த நாளை கொண்டாடுறாங்கன்னா, பிறந்த நாள் அப்படிங்கிறத வந்து கொண்டாட முடியாத இடத்துலயே எத்தனையோ பேர் இருக்காங்க. எவ்வளவோ குழந்தைகள் இன்றளவிலும் அனாதை குழந்தைகள் இருந்துகிட்டு தான் இருக்காங்க.
அப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்க ஒரு பிரபலம், ஒரு நட்சத்திரம், அவரோட பிறந்தநாள் 365 நாள் நாங்கள் கொண்டாடுறோம் அப்படிங்கிறது இது ஒரு நல்ல தகவல் கூட கிடையாது. நல்ல தகவல் கிடையாது. நீங்க கொண்டாடிக்கிறதுக்கு உங்களோட நிர்வாகிகளோ நீங்க வந்து கொண்டாடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு எல்லை இருக்கு. கொண்டாட்டம் அப்படிங்கிறதுக்குமே எல்லை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு உங்களோட திரைப்படங்களுடைய டிக்கெட் விலை எவ்வளவு, நீங்க 1000 2000 சொல்லி விற்பனை செய்றீங்க. நம்ம எல்லாமே சிந்திக்கக்கூடிய இடத்துல சிந்திக்கிற மக்களாக மாத்தணுங்கிறதுக்காக தான் என்னை போன்றவர்கள்லாம் பேசுறோம். ஆனா உங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, அவருக்கு எதிராக பேசுறோம், இவருக்கு எதிராக பேசுறோம்லாம் நாங்க சொல்லலை. அந்த இடத்துல யார் இருந்தாலும் rajeswaripriya இப்படிதான் பேசுவேன். ஏன்னா உங்களுடைய பணத்தை வச்சுதான் அவங்க இந்த நிலைமைக்கே வந்திருக்காங்க. மீண்டும் சொல்றேன், அந்த விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய இளைஞர்கள், அவங்க அம்மா வந்து வீட்டு வேலை பார்ப்பாங்க, அவங்க அப்பா கூலி தொழில் செய்வாங்க. அவர்களுடைய பணத்தை வாங்கி எடுத்துட்டு போய் தான் சினிமா தேட்டரில் கொண்டு போய் கொடுத்து நீங்க படம் பார்த்து அவர்களை இந்த இவ்வளோ பெரிய உயரத்திற்கு எடுத்து சென்றிருக்கீங்க. நிறைய கடமைகள் இருக்கு, நிறைய பேசலாம், நிறைய விஷயம் அரசியலை செய்யறதுக்கு இருக்கு. இதையெல்லாம் விடுத்துட்டு மீண்டும் ஏழைகளை ஏழைகளாகவே பார்க்க வேண்டும், அவர்களுக்கு ஒருவேளை உணவு போடணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த இடத்துல வந்து ஒரு சரியானதா இருக்கும்?
இப்போ தேர்தல் முடிவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வார காலமே தான் இருக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை வரத்துக்கு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழக அமைச்சரவையில சில மாற்றங்கள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா வந்துட்டு உதயநிதி அவர்களுக்கு அந்த துணை முதலமைச்சர் என்ற பதவி வந்துட்டு வழங்கப்படலாம்னு பேசப்பட்டு வருகிறது. உங்களோட கருத்து என்ன?
அதான் அமைச்சரவையில மாற்றம்னு அரசல் புரசலாக எங்கு பார்த்தாலுமே பேசிக்கிட்டு இருக்காங்க, ஊடகங்களுமே அதை செய்தியாக கூட வெளியிட்டு இருக்காங்க. காரணம் கேட்கும்போது சரியாக வேலை பார்க்காத மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க, பெரும்பாலான அமைச்சர்களாக அந்த மாவட்ட செயலாளர் இருக்காங்க. இந்த 40 தொகுதியிலையும் அவங்க வேலை பார்க்கறதுல குறைபாடுகள் இருந்தது, அதன் அடிப்படையில் நாங்கள் மாற்றப் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உதயநிதி அவர்களை துணை முதல்வராக்குறது அப்படிங்கிறது அவர்களுடைய பிரதான கொள்கை. அது பிரதானமாக திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே அவர்களுடைய நோக்கமே, இலக்கே எப்படி இவரை எம்எல்ஏ ஆக்குறது, அவரை எப்படி மினிஸ்டர் ஆக்குறது, அவரை எப்படி அடுத்து துணை முதல்வராக மாத்துறது, இதுதான் அவர்களுடைய திட்டமே. மக்களுக்கான திட்டங்கள் எல்லாம் விட இந்த திட்டத்துல தான் வேகமா திமுக செயல்பட்டு இருக்கு. அதுல அது ஒன்றும் ஒரு பெரிய ஆச்சரியத்தையோ ஒரு வியப்பையோ எல்லாம் ஏற்படுத்தலை. மாற்றம்னு ஒண்ணு கொண்டுட்டு வர்றதே இவரை துணை முதல்வராக ஆக்குவதற்கு தான். அது சில பேருக்கு ப்ளஸ்ஸா இருக்கும், சில பேருக்கு மைனஸா இருக்கும். பெரும்பாலும் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோங்கிற பேர்ல அவரை சார்ந்தவர்கள், அதாவது உதயநிதிக்கு ஆதரவாக இருப்பவர்களுக்கு முக்கியமான இடங்களை கொடுப்பாங்க, பழைய ஆட்களை எல்லாம் மாற்றுவாங்க. அந்த இடத்துல வந்து திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் சிந்திக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். எந்த கொள்கைக்காக நீங்க கட்சிக்குள்ள வந்தீங்க, யார் யாரை நீங்க தலைவர்களாக நினைச்சீங்க, அவர்களுடைய புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு ஒரு 50 காசு 1/4 ரூபா சைஸுக்கு ஆயிடுச்சு போஸ்டர்ஸ்ல. இன்னைக்கு கட்சிக்காக எந்த போராட்டமும் செய்யாம, எந்த உழைப்பையும் கொடுக்காம சினிமாவில் மட்டும் நடிச்ச ஒரு நபர், அவங்க வாரிசு என்பதற்காக மட்டுமே இன்னைக்கு ஒரு மாபெரும் தலைவர் போல எல்லா இடங்களிலுமே நிறைந்து இருக்கார். அப்ப உங்களுக்கு இந்த சுயமரியாதை குறித்து அதிகமாக பேசக்கூடிய கட்சி திமுகங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த சுயமரியாதை அப்படிங்கிறத குறித்து நீங்களும் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து நாம ஏன் இந்த கட்சிக்குள்ள இருக்கணும், எதற்காக இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு தொண்டருமே சிந்திக்க வேண்டிய தருணத்தை திமுக உருவாக்கிட்டு இருக்கு.
இந்த ஷவுக் சங்கர் வழக்குல பாத்தீங்கன்னா நீதிபதி அவர்களுக்கு அழுத்தம் வந்ததாக வந்து தகவல்லாம் வந்துச்சு மேம். அதாவது 2 நபர்கள்லாம் வந்து அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்ன மேம்? யாரா இருப்பாங்க இந்த நபர்கள்?
இல்லை, இந்த நபர்கள் நிச்சயமாக ஆளும் கட்சி தரப்பினராக தான் இருப்பாங்க. அதிகபட்ச வாய்ப்பு அதில் தான் இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் தெரியாம நம்ம அதை குறித்து மிகவும் விளக்கமா பேச முடியாது. இருந்தாலும் மேலோட்டமாக அவர் சொன்னதன் அடிப்படையில பார்க்கும்போது ஆளுங்கட்சியுடைய அழுத்தமாக இருக்கலாம். ஆனாலும் நீதிபதி அவர்கள் வந்து அதை பொதுத்தளத்துல இது மாதிரி எனக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவர்கள் மேல புகார் கொடுத்து அவர்கள் மேல வழக்கு கொடுத்துட்டு தான் அந்த விஷயத்தையே சொல்லியிருந்திருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஏன்னா அப்படி சொல்லாம எனக்கு அழுத்தம் வந்தது, நான் அப்படி அந்த அழுத்தத்துக்கு உட்படாம என்னுடைய கடமையை நான் ஆற்றணும் அப்படிங்கிறதுனால தான் இதை நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் விடுமுறையில மதுரையிலேருந்து இப்போ இந்த விடுமுறை பீரியட்ல தான் இந்த கோர்ட்டுக்கு வந்திருக்கேன். அப்போ இதை நான் எடுத்தே ஆகணுங்கிறதுக்காக இவர்கள் அழுத்தத்தினால எடுத்தேன்னு சொல்லி நீங்க ஒரு தீர்ப்பு வழங்குறீங்க. அந்த தீர்ப்பு எதுவாக வேணாலும் இருக்கட்டும். ஆனால் இந்த அழுத்தத்தினால நீங்க எடுத்த அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக அவர்கள் மேல நீங்க வந்து தலைமை நீதிபதி கிட்ட புகார் கொடுத்துருக்கணும். அப்படி கொடுக்கல அப்படின்னு சொன்னா யார் வேண்டுமானாலும் நீதிபதி கிட்ட அழுத்தம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் மக்கள் மத்தியில உருவாகிடும். அது மிகப்பெரிய நம்பிக்கை. அதாவது நீதிமன்றம் தான் எல்லாருடைய உயர்ந்த நம்பிக்கையான ஒரு இடமே ஃபைனலா நீதிமன்றம் தான். அந்த இடத்துல இது மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை குறைத்து விடும். அந்த நீதிபதியை நான் பாராட்டுறேன். தகவலை நீங்க வெளிப்படையா சொன்னதை நம்ம பாராட்டலாம். ஆனால் அதே சமயம் அந்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிறதையும் என்னுடைய கோரிக்கையாக நான் வைக்கிறேன். இந்த கோரிக்கை ஜனநாயகத்தோட மாண்பையும் நீதிபதி மற்றும் நீதிமன்றத்தோடைய மாண்பையும் காக்கும். ஏன்னா அது ஆளுங்கட்சியினரா இருக்கட்டும், வேற எவ்வளோ மேல்மட்ட, அவர் குறிப்பிட்டதே வந்து மேல்மட்ட நபர்கள்னு, மேல்மட்டமா இருந்தாலும் யாராக இருந்தாலுமே அவர்களுக்கு என்ன அதிகாரத்துல இருந்தாலும் நீதிபதிக்கு வந்து அவர்கள் அறிவுரை சொல்லவோ நீதிபதிக்கு அழுத்தம் கொடுக்கவோ அந்த வழக்கு குறித்து வெளியில பேசுறதுக்கே இடம் கிடையாது. அப்படி அவர்கள் பேசியிருக்காங்கன்னா கண்டிப்பாக சட்டத்திற்கு முன்னால் அவங்க தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அதற்கு ஏற்பாடு செய்யணும்னு சொல்லிதான் என்னுடைய கருத்தா நான் வைக்கிறேன்.
தமிழகத்தில் நடக்கக்கூடிய செயல்பாடுகளை வந்துட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எதுவுமே கண்டுகொள்ளாம இருக்காரா மேம்? குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இப்போ கேரளால வந்து பாத்தீங்கன்னா அணைக்கட்டு தான் வந்து அரசு வந்து முன்னெடுத்திருக்கு. விவசாயிகள் போராடிட்டு வராங்க, அதை வந்து கைது செய்து சிறையெல்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
திமுக வந்துங்க அந்த 2010லயே பார்த்தீங்கன்னா பாம்பாட்டன் குறுக்கே அணை கட்டினாங்க கேரளா. அப்ப கூட அவர்கள் வந்து கண்டுக்கல. கடைசியா தேர்தல் நெருங்கும் போதுதான் அணை கட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்திக்காக மக்கள் மத்தியில நமக்கு வாக்கு விழாதுங்கும் போது அப்பதான் அதை குறித்தே குழு போட்டு என்ன நடக்குதுன்னு ஆய்வு பண்ணாங்க. இவங்களோட நோக்கம் முழுவதுமாக எங்க சம்பாதிக்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம், அதை நோக்கி தான் இருக்காங்க. எந்த துறையில எப்படி சம்பாதிக்கலாம், நம்ம சம்மந்தப்பட்ட குடும்ப நபர்கள்லாம் எப்படி வளரலாம். அது மட்டும் இல்லாம அவர்களுடைய குடும்ப நபர்கள் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எங்க பார்த்தாலுமே தொழில் தொடங்கியிருக்காங்க. அவர்களுடைய குடும்ப நபர்கள் மிகப்பெரிய தொழிலதிபர்கள்ங்க. அவங்க எங்க பார்த்தாலுமே அவங்களோட தொழில்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர்களை எதிர்த்து இவங்க ஒரு முழு வீச்சுல எதிர்க்கிறது இல்லை. இன்னைக்கு பினராயி விஜயன் அவர்களை வந்து அவங்க எதிர்த்தாங்களா அல்லது ஒரு கடிதம் எழுதினாங்களா? இல்ல.
அவர் கடிதம் எழுதியிருக்காரு. எதற்காக கடிதம் எழுதியிருக்காரு? ஆளுநரை எதிர்த்து எழுதும் போது எல்லாரும் ஒண்ணு கூடியிருக்காங்க. தீ பரவட்டும்னு சொல்லி அவர் TWITTER எக்ஸ் பதிவுல முதல்வர் போடுறாரு. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய வயிற்றெரிச்சல் பரவுகிறது, நீங்க இந்த மாதிரி அணை கட்டாதீங்க, நீங்க பினராயி விஜயன் அவர்களுக்கு நீங்க கடிதம் எழுதிங்களா? அல்லது நீங்க 2022 வந்து திருவனந்தபுரத்துல ஒரு மாநாடு, கம்யூனிஸ்ட் மாநாடு, அந்த மாநாட்டுல மலையாளத்துல எல்லாம் பேசுறீங்களே, இப்ப ரெண்டு வார்த்தை விவசாயிகளுக்காக மலையாளத்துல கொஞ்சம் பேசி கொஞ்சம் அந்த அணை கட்டுறதை குறித்து நீங்க பேசலாமே. எல்லாவற்றிலையுமே தாமதமான நடவடிக்கை, அந்த நடவடிக்கையும் கூட எதிர்கட்சிகளினுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் அந்த நடவடிக்கையும் இருக்கே தவிர மக்கள் சார்ந்து, விவசாயிகள் சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து உங்களுடைய எந்த நடவடிக்கையுமே இல்லை. இது எல்லாருக்குமே வெளிப்படையா தெரிஞ்சுட்டு இதன் மூலமாக இது மாதிரி இப்ப வந்து பசுமை தீர்ப்பாயம் வந்து நேரடியாக வந்து வழக்கு எடுத்து அவர்கள் எடுத்து அதுவும் ஒரு செய்தித்தாளை பார்க்கும்போது ஆமா இதுல வந்து இது மாதிரி தான் கட்டுறாங்க, இதனால இடையூறு இருக்குங்கிறதெல்லாம் யாரை பார்த்து நீங்க எழுதி நீர்வளத்துறை அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? எல்லை இல்லாத போதைப் பொருள் புழக்கம், சொல்ல முடியாத கொலை குற்றங்கள், எங்கு பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு தினம் தினம் கொலை செய்திகள் தான் அதிகமா இருக்கு பத்திரிகைகள்ல படிக்கும் போது. அப்ப இது மாதிரியான நிலையை உருவாக்கிட்டு எதற்குமே நீங்க வந்து ஒரு வேகமான நடவடிக்கை எடுக்கல. காவல்துறையை வந்து உங்களோட கைக்குள்ள முதல்வர் வச்சுக்கிட்டு அதை துரிதமா அதை செயல்படுத்த விடாம, சுதந்திரமா செயல்பட விடாம ரொம்பவே தாமதமான ஒரு நடவடிக்கைகள்னாலதான் இன்னைக்கு குற்றங்கள் அதிகமாக. குற்றங்கள் எதனால் அதிகமாகுது? காப்பாற்றப்பட வேண்டும். இன்னைக்கு அச்சப்பட்டு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு தமிழகத்துல ஒரு இடத்துல ஒரு ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல படுத்திருந்தா கூட ஆசிட் வீசுறாங்க. 1 2 சொல்ல முடியுமா? சொல்லி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஒரு ரயில்ல ஒரு 14 நாட்கள் உள்ள குழந்தைய தூக்கிக்கிட்டு போகும்போது போதைப் பொருளை பயன்படுத்திட்டு ஈரோடு பார்த்தோம், எல்லாருமே பார்த்தோம். அந்த வீடியோவெல்லாம் பார்க்கும்போது அந்த இளைஞன் முழுவதுமாக போதைப் பொருள் பயன்படுத்திட்டு நடந்துக்கிறான், தீய வார்த்தைகளை பேசுறான், பெரிய ரவுடி மாதிரி பேசுறான், வெட்டிடுவேங்கிறான், குத்திடுவேங்கிறான். அப்ப அந்த சுயநினைவு இல்லாத ஒரு சூழ்நிலையில அவர்களால அவனை கட்டுப்படுத்தவும் முடியாது. அவன் போதையில இருக்கான், என்ன பண்ண முடியும்? உங்க ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்த்து கொண்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு தெரியலங்க நம்ம முதல்வர். முதல்வர் வந்து எதிர்கட்சி தலைவர் பொம்மை முதல்வர்னு சொல்றாங்க. உண்மையாகவே அது உண்மையாதான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியா தான் அவருடைய செயல்களும் இருக்கு.
இல்ல, போதைப் பொருள் வந்து ஊக்குவிக்குதா அரசும் சரி காவல்துறையும் சரி, இளைஞர்கள் மத்தியில் அதை வந்து ஊக்குவிச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்களா?
இல்ல ஊக்குவிக்கிறது, அதாவது தடுக்கிறதுக்கு ஏங்க
ஏன்னா நான் நிறைய சம்பவங்கள் பார்த்துட்டேன், இது வரைக்கும் தடுத்த மாதிரி தெரியல. நிறைய சம்பவம் டெய்லியும் பார்த்துட்டு தான் இருப்போம் ஊடகத்துல.
நாமளே யோசிச்சு பார்க்கணுங்க. அந்த போதை ஊசியை பயன்படுத்துறதுக்கு யார் கத்துக் கொடுத்தா, அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற மெத்தட்ஸ்லாம் யாரால சொல்லிக் கொடுக்கப்பட்டது, அது எவ்வளவு காலமாக இவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க, எந்த இடத்துல ஒட்டுமொத்தமா கிடைக்குது, யார் அதை பண்றா, இது ஒரு பெரிய நெட்வொர்க்கா இருந்திருக்கணும் நிச்சயமாக. அந்த நெட்வொர்க்கை இவங்களுக்கு தெரியாமலா இருக்கும் காவல்துறைக்கு? நான் கேட்கறது அதுதான். எந்தெந்த போதைப் பொருள் எங்கெங்க இருக்குன்னு ஊர்ல உள்ள எல்லாருக்குமே தெரியுதுங்க. ஆனா காவல்துறைக்கு தெரியாதா? காவலர்களுக்கு தெரியாதா?
நான் அதை தான் கேட்கிறேன். இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இத்தனை மணிக்கு கிடைக்கும், இந்த பஸ் நிலையத்துல இத்தனை மணிக்கு கிடைக்கும், இந்த கல்லூரி வாசல்ல இத்தனை மணிக்கு கிடைக்கும், இந்த பொட்டி கடையில மட்டும்தான் கிடைக்கும், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். தமிழ்நாட்டுல எந்தெந்த இடத்துல எந்தெந்த போதைப் பொருள், கஞ்சா எங்க கிடைக்கும், இன்னும் எத்தனை மரணங்களை நாங்க சந்திக்க போறோம் இந்த போதைப் பொருள்னால. அதான், அதாவது அரசாங்கம் அப்படிங்கிறது ஒரு இந்த அளவுக்கு மோசமாக திமுக அரசு இருக்கும்னு யாருமே நினைச்சு பார்க்கலங்க. பொதுவாகவே சொல்றேன், மிகவும் மோசமான நிலை. நிர்வாகத்திறன் என்பது ஒரு துளி கூட இல்லாத முதல்வராகத்தான் ஸ்டாலின் அவர்கள் பார்க்கப்படுகிறார். விளம்பர ஆட்சி நடத்துறாங்க. நீங்களே ஒரு தடவை சொல்லிட்டீங்க, நைட்டு தூங்கி காலையில் இருந்துச்சு எனக்கு பயமா இருக்கு, என்ன நடக்கும்னே தெரியலன்னு. அப்ப உங்க முதல்வருக்கே இந்த நிலை, அப்ப சாதாரண மக்களாகிய எங்களுக்கெல்லாம் என்ன நிலை? அப்ப இது ஒட்டுமொத்தமாக நிர்வாகத்திறன் இல்லை, ஆட்சி நடக்குதா நடக்கலையா, அரசு இயந்திரம் இயங்குதா இயங்கலையா, இது போன்ற பல கேள்விகள் இருக்கு. சின்ன சின்ன பொடி பசங்கள்லாம் நாரவுடி நாரவுடின்னு சொல்ற லெவலுக்கு வந்துட்டு கையில ஒரு ஏதாவது ஒரு ஆயுதத்தை பயன்படுத்திக்கிட்டு அவர்களும் ரவுடி. அப்ப இதற்கு காரணம் இவர்களுடைய ஆட்சி தான் காரணம். கட்டுப்படுத்த முடியலையா, கட்டுப்படுத்த விரும்பலையா, இதுதான் எங்களை போன்றவரோட கேள்வி. உங்களால கட்டுப்படுத்த முடியலையா அல்லது கட்டுப்படுத்த விரும்பலையா? ஏன்னா இதை நீங்க விரும்பலைன்னா இங்க தமிழகத்துல ஒவ்வொருத்தருமே பயந்துகிட்டு தான் தூங்கணும். நீங்க சொன்னது மாதிரி இரவு தூங்கி காலையில எழும்போது என்ன நடக்குமோங்கிற அச்ச உணர்வு தான் வரும். எல்லா சம்பவங்களுமே அதிகம், கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாமே அதிகம். இது எல்லாமே அதிகமானதுக்கு மிக முக்கிய காரணமாக போதை கலாச்சாரம். ஏன்னா அவர்கள் சுயநினைவிலே இல்லை. இந்த பெட்டி கடைகள்ல கூட மதுபானம் விற்கப்படுது. 24 மணி நேரம் மது கிடைக்குது. எல்லா இடங்களிலும் எல்லா விதமான போதைப் பொருட்களும் கிடைக்குது. அப்ப கிட்டத்தட்ட 30-40% இங்க திமுக ஆட்சியில வந்து 30-40% போதைப் பொருள் பயன்படுத்துறவங்க உருவாக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 70% டாஸ்மாக் மதுவை யூஸ் பண்றவங்களா இருக்காங்க. இப்படியே இதே நிலை தொடர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா எங்க போய் முடியும்னு தெரியல. இதை கட்டுப்படுத்துவதற்கு ஒண்ணு மக்கள் வந்து எழுச்சி பெற்று போராட்டம் ஆர்ப்பாட்டத்துல இறங்கணும், அல்லது அரசு தயவு செய்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். நீங்க போதைப் பொருள் தடுக்கிறேன்னு சொல்லி படம் எடுத்தாலும் அந்த போதைப் பொருள் நமக்கு எவ்வளவு அப்படி எனர்ஜி கொடுக்குற மாதிரி ஒரு கேரக்டரை போட்டு அதோட தன்மையை காட்டுறீங்க ஏன்? அப்ப அந்த இடத்துல மிகப்பெரிய சந்தேகம் வருது. திரைப்படத்துறையினர் அதிகமாக போதைப் பொருள் புழக்கத்துக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்காங்களோங்கிற ஒரு ஐயம் எங்களுக்குள்ள இருக்கு. அந்த ஐயத்தை அவங்க வெளிப்படையா பேசுறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா இதை வந்து ஏன் நடவடிக்கை எடுக்க அவங்க விரும்பலைங்கிறது என்னுடைய கேள்வி.
இப்போ சமீபத்துல irfan அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்ல வந்துட்டு வீடியோலாம் பதிவிட்டு வந்திருந்தாரு. அவர் சமீபத்துல தனக்கு பிறக்க போகும் குழந்தையோட எந்த பாலினம்னு சொல்லிட்டு வெளியில சொல்லியிருந்தாரு மேம். அது வந்து சட்டத்துக்கு விரோதமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்காம இருக்கு. இது வரைக்குமே வந்துட்டு அவர் மீது ஒரு வழக்கும் கேட்கல. அவர் வந்துட்டு ஆனா நான் வந்து மன்னிப்பு கோரிதான் வந்துட்டு பதிவெல்லாம் பட்டிருந்தாரு. உங்களோட கருத்து?
இல்ல, அதுதான் தமிழக அரசு வந்து சில பேர் மன்னிப்பு கோருனா அக்செப்ட் பண்ணிக்கும், பல பேர் மன்னிப்பு கோருனா அக்செப்ட் பண்ணாது. அவர்களுக்கானவர்கள்னா மன்னிப்பு கோரலாம், மற்றவங்களுக்குனா சட்டம் பாயும். அந்த அந்த இடத்த வந்து நான் எதிர்க்கிறேன். ஏன்னா இது வந்து தேவையில்லாத ஒன்று. தனித்துவமானவன் அப்படிங்கிறதுனால நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு நான் என்ன குழந்தைன்னு பார்த்து நான் அதை வீடியோ வெளியிடலாம் அப்படிங்கிற இடம் வந்து மிகவும் மோசமான இடம். சட்டத்திற்கு புறம்பான செயல்களையும் நீங்க வந்து இது மாதிரியான வீடியோக்கள் எல்லாம் எடுத்து வெளியிடுறது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. நாளைக்கு ஒரு லட்சம் பேர் பார்க்குறாங்க, 2 லட்சம் பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒன்று செஞ்சுட்டு போயிடுவீங்க. இதை தவறாக பயன்படுத்தி இது என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை அழிப்பதற்கு நிறைய பேர் தயாராகிடுவாங்க. அப்போ ஒரு உயிர், ஒரு குழந்தை கருவில் அழிக்கப்பட்டாலும் அதற்கு irfan பொறுப்பேற்பாரா? கேட்குறேன். இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு கனவுகள் இருக்கு குழந்தை விஷயத்துல. ஆண் பெண் இன்றைய காலகட்டத்துல ஆண் பெண் அப்படிங்கிற ஜெண்டரே இருக்கக்கூடாது. எல்லா குழந்தையும் ஒன்று தான், எந்த குழந்தையா இருந்தாலுமே சமமாக வளர்க்கப்படணும் அப்படிங்கிற எதிர்காலத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு யங் ஜெனரேஷனா இருக்கக்கூடியவர் வந்து இது என்ன பாலினம்னு தெரிஞ்சுக்கிறதையும் அதை வெளிக்காட்டுறதுலையும் ஒரு மும்முரம் காட்டுறாருன்னா இவருக்கு பணம் மட்டும்தான் இலக்கு அப்படிங்கிறத நோக்கி தான் இந்த இடத்த நம்ம பார்க்கணுமே தவிர வேற எதுவுமே பார்க்க முடியாது. நீங்க அந்த இடத்துல என்ன ஜெண்டர்னு பார்க்கிறதே தவறு. ஒரு பெண்ணாக நான் எதிர்க்கிறேன். அது தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போறீங்க? அது தெரிஞ்சு என்ன செய்ய போறீங்க? ஒரு குழந்தை ஆரோக்கியமா இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்கள் மருத்துவமனையில தமிழ்நாட்டுல நீங்க எந்த மருத்துவரை பார்த்தாலும் அதற்கான பரிசோதனை செய்வாங்க. அந்த குழந்தைக்கு டவுன் சிண்ட்ரோம் டெஸ்ட் கொடுப்பாங்க. அது நல்லபடியாக இருக்கா வளர, அதாவது 13வது வாரத்துலேயே அந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா தாய்மை அடைந்ததுனால எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கும் பட்சத்துல அதை வந்து ஓகே, அதற்கான அடுத்தடுத்த மாதங்களுக்கான ஊட்டச்சத்துக்கள் அதுக்கெல்லாம் ரெஃபர் பண்ணுவாங்க. குழந்தை பிறக்கும் போது இது இயற்கை. இந்த இயற்கைக்கு மீறி நீங்க வெளிநாடுகள்ல போய் பார்த்துக்கலாம் அப்படின்னா இங்க உள்ளது வெளிநாட்டுல கிடைக்கும். அப்ப சட்டத்தை வேறு வேறு இடத்துக்கு நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இன்னொரு இடத்த பயன்படுத்திக்கலாம், இன்னொரு இடத்துல இன்னொரு மாதிரி பயன்படுத்திக்கலாங்கிறது பொதுவாகவே ஒரு தவறான முன்னுதாரணம். இது இதுக்குதான் கிடையாது, எல்லாத்துக்குமே. நான் வந்து நான் இந்தியராக இருக்கும்போது என்னுடைய நாட்டில் என்ன சட்டமோ அந்த சட்டத்திற்கு நான் உட்பட்டு நடக்கிறேன். நான் வெளிநாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டில் உள்ள சட்டத்துக்கும் உட்பட்டு நடக்கிறேன். அதே சமயத்துல என்னுடைய உள்ளுக்குள்ள நான் இந்தியராக தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் அங்கேயும் இருக்கணுமே தவிர, ஏன்னா நான் வெளிநாட்டுல இருந்திருக்கிறது அடிப்படையில சொல்றேன். அப்படி இருக்கும்போது அதை அடிப்படையில தான் இருக்குமே தவிர, நான் இங்கே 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 இதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே மாறிக்கணும், அங்கே இதுக்கு ஏற்ற மாதிரி அங்கே மாறிக்கணும், எனக்கு எது வசதியா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி என்னை நான் மாற்றி அமைச்சுக்கிட்டு ஒரு சுயநலத்துக்காக செயல்படணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது மிகவும் தவறானது. இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பா எடுக்கணும் சட்டப்படி. நான் சொல்லலை, ஒரு முஸ்லீம் அமைப்பு தலைவர் கூட இன்னைக்கு சொல்லியிருக்காரு, irfan மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுங்க, இது தேவையில்லாத ஒன்று, இது மாதிரியான முன் உதாரணங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக நடவடிக்கை எடுங்க, இல்லைன்னா இது தொடரும். எங்கெங்க நடவடிக்கை எடுக்கணுமோ அங்கெல்லாம் சைலண்ட் ஆயிடுறீங்க.
தேவையில்லாததுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறீங்க. உங்களை பற்றி ஒரு சமூக வலைதளத்துல ஒரு சின்ன கருத்து பதிவிட்டா கூட உடனடியாக கைது செய்றீங்க. ஆனா ஒரு பெண் காவலரை வந்து பெண் காவலரை பாலியல் சீண்டல் செய்தவர்கள் மேல 72 மணி நேரம் கொடுத்து தான் எஃப்ஐஆர் போடுறீங்க. அப்ப உங்களுடைய வித்தியாசத்தை பாருங்க. உங்களை சார்ந்தவர்கள் எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் அதை நீங்க அப்படியே தாமதப்படுத்துறது எப்படி, அதுல இருந்து தப்பிக்க வைக்கிறது எப்படி, இதை நோக்கி போறீங்க. ஆனால் உங்களுக்கு வேண்டியவர்கள் என்ன செய்தாலும் மன்னிப்பு கேட்டுட்டு போப்பான்னு சொல்றீங்க. இது சரியான போக்கு கிடையாது. அவர் ஒருவேளை ஆளுங்கட்சிக்கு நெருக்கமானவராக இருப்பதனால நடவடிக்கை எடுக்காம இருப்பாங்க. கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். அந்த பையனுக்கு நிறையவே பாடம் புகுத்தணும். இது சரியான போக்கு கிடையாது.
பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மேம்.
நன்றி நன்றி.